அகண்டா, வீரசிம்மாரெட்டி, பகவந்த் கேசரி அப்படின்னு சொல்லிட்டு ஹாட்ரிக் வெற்றியை தொடர்ந்து பாலகிருஷ்ணா ஆடி இருக்கக்கூடிய ருத்ர தாண்டவம் தான் இந்த டாக்கு மகாராஜ். பாபி கொல்லியோட இயக்கத்தில் தமனுடைய இசையில் பாலகிருஷ்ணாவுடைய நடிப்பில் வெளியாகி இருக்கக்கூடிய இந்த திரைப்படம் பொங்கல் ரிலீஸாக சக்கரந்தி ரேஸில் இடம்பெற்றிருந்துச்சு. இந்த படம் வெற்றி பெற்றுச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல இந்த டாக்கு மகாராஜ் திரைப்படத்தினுடைய கதை என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஆந்திர மாநிலம் மதனப்பள்ளியில் பள்ளிக்கூடம் நடத்தி வந்துட்டு இருக்கக்கூடிய குருமூர்த்திக்கு சொந்தமாக ஒரு டீ எஸ்டேட் இருக்குது. அதை குத்தகைக்கு எடுத்திருக்கக்கூடிய அந்த பகுதி எம்எல்ஏவும் அவருடைய தம்பியும் அதில் வனவிலங்கு வேட்டையாடுறது, யானை தந்தம் கடத்துறது போன்ற சட்டத்துக்கு புறமான வேலைகளை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பின்னாடி ஒரு பெரிய நெட்வொர்க்கே இருக்கு. அது குருமூர்த்தியோட பேத்தி வைஷ்ணவியோட வாயிலாக தெரிய வர போலீஸ் கிட்ட புகார் கொடுக்குறாங்க. அதனால அந்த குடும்பத்துக்கும் சின்ன குழந்தையான பேத்திக்கும் ஆபத்து வருது. அதை தெரிஞ்சுக்கிற அந்த வீட்டில் பணியாளராக இருக்கிறவர் அவர் மூலமா மகாராஜா, அதாவது நம்ம பாலகிருஷ்ணாவுக்கு தகவல் தெரிவிக்கப்படுது. நானாஜி அப்படின்ற பெயர்ல அந்த வீட்டில் கார் ஓட்டுநராக பணிக்கு சேரக்கூடிய பாலகிருஷ்ணா அந்த குடும்பத்துக்கும் வைஷ்ணவிக்கும் பாதுகாப்பாக இருக்காரு. பாலகிருஷ்ணாவுக்கும் அந்த குடும்பத்துக்கும் என்ன சம்பந்தம், அந்த குழந்தை வைஷ்ணவியின் மேல ஏன் அதீத பாசத்தோடு இருக்காரு, நானாஜி என்கிற மகாராஜாவிற்கு இருக்கக்கூடிய அந்த பிளாஷ்பேக் என்ன ஆகிய கேள்விகளுக்கான பதிலை சொல்லி பாலகிருஷ்ணா படங்களுக்கே உரிய ஆரவாரத்துடன் கூடக்கூடிய மாஸ், வெறும் மாஸ்னு சொன்னால் அது தப்பாக இருக்கும். ஏன்னா இது பாலையா படம் இல்லையா, மாஸ் பில்டப்போட வெளியாகி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் டாக்கு மகாராஜ். பாலையா படத்தில் கதையா அப்படின்னு கேட்குறீங்களா? எஸ், பொதுவாக ஒரு படத்தோட கதை அப்படின்னு எழுதுனாங்கன்னா அந்த கதைக்கான சீன்கள் எழுதும்போது அதற்கான மாஸ் காட்சிகள் அப்படி வந்து உட்காரும். அதுக்கேற்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கிரியேட் பண்ணி வைப்பாங்க. ஆனால் பாலையா படத்தில் நடக்கிற விஷயமே வேற. மாஸ் காட்சிகளை முதல்ல எழுதிட்டு அதுக்கப்புறமா தான் படத்தோட கதையே எழுதுவாங்க போல. இங்கேருந்து அடித்தா 200 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் போய் விடுவுறது, அப்படி தரையில் ஒரு தட்டு தட்டுனா கார் பூமிக்குள்ளே போகிறதுன்ட்டு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம வந்து ஆல்ரெடி நிறைய பார்த்துருப்போம். அதையும் தாண்டி இந்த படத்தில் பாலகிருஷ்ணா நானாஜியாக வைஷ்ணவி மேலே பாசத்தை பொடியறது, மகாராஜாவாக ஆயுத போராட்டத்தில் களம் கண்டு திமிரி எழறது, சீதாராம் என்னும் அரசு அதிகாரியாக கஷ்டப்படும் மக்களை நினைச்சு உருகி அவங்க நலனுக்காக உரிமை குரல் கொடுத்து நீதி கேட்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பாலையா அவருக்காகவே கச்சிதமாக தைக்கப்பட்ட இந்த கேரக்டர் சட்டையில கம்பீரமாக அப்படி வந்து நின்று ஸ்கிரீன் பிரசன்ஸ்லாம் நம்மளை மிரள வைக்கிறாரு. பால்வடிகிற முகமாக அன்பை கொட்டி தீக்கவும் தெரியும், ரத்தம் தெறிக்க தெறிக்க ஆக்ஷன்ல ஆக்ரோஷமாக ஆர்ப்பரிக்கவும் தெரியும்னு பர்ஃபெக்ட் உதாரணமாக பாலையா அவருடைய டெம்ப்ளேட்ல ஜொலிக்கிறாரு. எல்லா எமோஷன்களையுமே அனாயசமாக அவருடைய ஸ்டைலில் கொடுத்து ரசிக்க வைக்கிறாரு. டபிடி டிபிடி பாடல் எல்லாம் வேற மாதிரி இருக்காங்க, தேட்டர் மெட்டீரியல் அதெல்லாம். டாக்கு மகாராஜாவாக குதிரையில் அவர் வர மாதிரியான சில காட்சிகள் இருக்கு. இவரை இப்படி பார்த்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு அப்படின்றதுனால அரங்கம் பயங்கரமாக அதிருது. பாலையா படங்கள்ல பாலையா மோட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜோன் இருக்கும். நான் சொன்ன மாதிரி அந்த மோட்ல இடம்பெறக்கூடிய காட்சிகள் எல்லாமே மேஜிக்காக மட்டும் தான் இருக்கும். அதில் நீங்கள் போயிட்டு லாஜிக்லாம் தேடவே முடியாது. லாஜிக்கில் லா வரைக்கும் கூட அதில் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்தில் அந்த மோடு கொஞ்சம் குறைவு தான். முழுக்க முழுக்க எமோஷனும் மாசும் மட்டும் தான் இருக்கு. I am not the trouble, I am the truth, don't care bro. இதெல்லாம் வந்து பாலையா படத்தில் அவருக்காகவே வரக்கூடிய ட்ரேட்மார்க் வசனங்கள். அதே மாதிரியான வசனங்கள் இந்த டாகு மகாராஜாவிலையும் படம் முழுக்க நிறையவே இருக்கு. I did masters in murders, don't mess with the lion and me, வாடு மனுஷன் காது வைல்டு அனிமல், சிங்கத்துக்கும் மானுடுக்கும் இடையே நடக்கிறது போரல்ல வேட்டை, நீ கத்தி பேசினா அது பார்க்கிங், இதுவே நான் கத்தி பேசினா அது ரோரிங் ஆகியவை இந்த படத்தில் இருக்கக்கூடிய சில உதாரணங்கள். இன்னும் படம் முழுக்க பல விஷயங்கள் இந்த மாதிரி வசனங்களாக இருக்கு. ஸ்ரத்தா ஸ்ரீநாத், பிரக்யா ஜெய்வால் அப்படின்னு சொல்லிட்டு இரு கதாநாயகிகள் ரெண்டு பேருமே இரண்டாவது பாதியில தான் வராங்க. ஸ்ரத்தா ஸ்ரீநாத் இது வரைக்கும் அவங்க நடிக்காத கதாபாத்திரம், குறைவான காட்சிகள் அப்படின்னாலும் படத்தோட கருவே அவங்க தான். அவங்களுடைய கதாபாத்திரம் உண்மையாகவே கொஞ்சம் கவனிக்க வைக்குது. ஊர்வசி ரவுட்டலா இதில் கேமியோ ரோலில் நடிச்சிருக்காங்க. வழக்கமாக balaiha தன்னுடைய படத்தில் இருக்கக்கூடிய நாயகி கூட தான் டான்ஸ் ஆடுவார். இந்த படத்தில் அதுக்கான சுச்சுவேஷனே இல்லை அப்படின்னாலுமே விட்டுற முடியுமா? balaiha ஹீரோயின் கூட சேர்ந்து அவருடைய ஸ்டைலில் ஒரு பாட்டில் டான்ஸ் ஆடலாம்னா எப்படிங்க அப்படின்றதுக்காகவே இந்த ஊர்வசி கேரக்டர் வந்து கொண்டு வந்திருப்பாங்க போல படத்தில். அவங்களும் வந்து ஒரு பயங்கரமாக டான்ஸ் போட்டு போயிருக்காங்க. பாபி தியோல், ஷைன் டாம் சாக்கோ, ரவி கிஷன், சச்சின் கடேகர், சாந்தினி சௌத்ரி என பல நட்சத்திரங்கள். என்ன செய்ய, வானத்தில் எத்தனை நட்சத்திரங்கள் இருந்தாலும் நிலவுறது சூரியன் என்னவோ ஒன்று தானே. பார்த்தீங்களா, balaiha படத்தை பார்த்து பார்த்து நானும் அவரை பில்டப் பண்ணுற மாதிரி வசனங்கள்லாம் பேச ஆரம்பிச்சிட்டேன். எஸ், அத்தனை நட்சத்திரங்கள் இருந்தாலும் ஜொலிக்கிறது என்னவோ balaiha தான் அந்த படத்தில். பொறுமையாக ஆரம்பிக்கக்கூடிய திரைப்படம் எல்லா கேரக்டர்களையும் அறிமுகப்படுத்தி பாலையாவுக்கான பில்டப்பை கொஞ்சம் கொஞ்சமாக வழக்கம் போல ஏற்றுறாங்க. இரண்டாவது பாதி முழுக்க ஃப்ளாஷ்பேக் தான். சீதாராம் எப்படி பஜரங்கப்பூர் மக்கள் கொண்டாடும் டாக்கு மகாராஜாவாக மாறினார் அப்படின்றதையும் அதற்கான காரணத்தையும் சொல்றாங்க. balaiha கதாபாத்திரத்தின் கிராஃப் ஒரு பக்கம் பிரம்மாண்டமாக இருக்கும்போது அவருக்கு எதிராக இருக்கக்கூடிய பாபி தியோலின் கதாபாத்திரமும் அதே அளவுக்கு வடிவமைக்கப்பட்டிருந்தா சமாஷ் சரியான போட்டி அப்படின்ற மாதிரி இருந்திருக்கும். சக்கரவர்த்தி ரெட்டியோட திரைக்கதையில சில ட்விஸ்டுகள் ஒர்க் அவுட் ஆனாலுமே கூட பல இடங்கள்ல அடுத்து இதுதான் அப்படின்னு கணிக்கும்படியான காட்சிகள் இருந்தது. படம் முழுக்க அது ஒரு மாதிரி நெருடலாக இருந்துச்சு. விஜய் கார்த்திக் கண்ணனின் அசத்தல் ஒளிப்பதிவும் தமனுடைய இடிமுழுக்க இசையும் படத்தின் பக்கபலமாக தாங்கி பிடித்து அப்படியே போயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பல நிலப்பரப்புகளில் நடக்கக்கூடிய இந்த கதைக்கு தன்னுடைய ஒளிப்பதிவின் மூலமாக உயிரூட்டி இருக்காரு விஜய் கார்த்திக் கண்ணன். அதே போல ஆக்ஷன் காட்சிகளில் பாலகிருஷ்ணா செய்யக்கூடிய துவம்சங்களை மிக நேர்த்தியாக கையாண்டு ஒளிப்பதிவில் சிக்ஸரியாக அடிச்சிருக்காரு. தமன் அப்படின்னாலே எனர்ஜி தான். அதுவும் பாலகிருஷ்ணா படத்துக்கு மியூசிக் போடணும்னு சொன்னால் மட்டும் பசியில் இருக்கிறவன் 10 கிலோ பிரியாணியை பார்த்த மாதிரி அப்படி ஒரு ஆர்வம் வந்துருது அவருக்கு. ஃப்ரீ ஹிட் பந்தில் இறங்கி வந்து அடிச்சு அவுட் ஆஃப் the ஸ்டேடியத்துக்கு பந்து அனுப்பக்கூடிய பேட்ஸ்மேன் போல தமனுடைய அதிரடியில் தியேட்டரில் ஸ்பீக்கர்கள்லாம் தெறிக்கிது. ஏன் ஒரு சில ஸ்பீக்கர்கள்லாம் கிழிஞ்சாலுமே ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, அந்த மாதிரி அடிச்சு பிரிச்சிருக்காரு. அவினாஷ் கொல்லாவினுடைய கலை வடிவமைப்பு கவனிக்க வைக்குது. திரைக்கதையினுடைய வேகத்தை நிரஞ்சன் தேவரமணி, ரூபன் ஆகியோருடைய படத்தொகுப்பு கூட்ட முயற்சி பண்ணியிருக்காங்க. வி வெங்கட்டின் ஆக்ஷன் கொரியோகிராஃபி சிறப்பு. ஏன்னா balaiha படத்தில் நம்ம பார்க்காத ஆக்ஷன் மேஜிக்குகளே கிடையாது. அதையும் தாண்டி ஏதோ ஒன்று புதுசாக பண்ணணும் அப்படிங்கிறப்போ அவர் ட்ரை பண்ணியிருக்கிற விதம் உண்மையாகவே நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. நைட்டு 12 மணிக்கு வீட்டுக்குள்ளே நடக்கக்கூடிய சண்டை காட்சியில் வைஷ்ணவிக்கு நூடுல்ஸ் சமைச்சுக்கிட்டே ஃபைட்டர்களை நொங்கு எடுக்கக்கூடிய பாலையாவுடைய ஆக்ஷன், அடடா வாவ், அவருடைய ட்ரேட்மார்க் ஆக்ஷன். நூடுல்க்கு தான் 2 மினிட்ஸ், எனக்கு 2 செகண்ட்ஸ் அப்படின்ற ரேஞ்சுக்கு பரபரப்பை கூட்டுறாரு balaiha. ஒரு நல்ல ஆக்ஷன் என்டர்டெய்னராக பாலகிருஷ்ணா மூலம் அவருடைய ஜோன்ல இருந்து சொல்லி ரசிக்க வைக்க ட்ரை பண்ணியிருக்காரு இயக்குனர் பாபி கொல்லி. அது ஒரு சில இடங்கள்ல ஒர்க் அவுட் ஆயிருக்கு, ஒரு சில இடங்கள்ல ஓகே அப்படின்ற மாதிரி இருக்கு. பாலையாவினுடைய வேற வேற மாதிரியான அந்த 3 லுக்கு, திரை ஆளுமை, ஒளிப்பதிவு, இசை, கலை இயக்கம், ஸ்டென் என டெக்னிக்கல் டீமினுடைய அபாரமான உழைப்பு ஸ்க்ரீனில் பார்க்கும்போது இந்த பல மைனஸ்களையும் கடந்து இந்த டாக்கு மகாராஜாவை ரசிக்கவே வைக்குதுன்னு சொல்லலாம். மொத்தத்தில் இந்த டாக்கு மகாராஜா எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கே இதெல்லாம் அபத்தமாக தெரியலையா? யார் படத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கோம்? பாலையா படத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அந்த படத்தில் இப்படி ஒரு கதை இருக்குது, இவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காங்க அப்படின்றதே பெரிய விஷயம். அவுட் அண்ட் அவுட் இது ஒரு பாலையா படம். ஜெய் பாலையா மோடில் தேட்டருக்கு போனீங்க அப்படின்னா செலிப்ரேட் பண்ணிட்டு வரலாம். அவ்வளோதான் அந்த படத்தினுடைய ரிவ்யூ பற்றி சொல்லலாம். மற்றபடி தேட்டரில் போய் பார்க்குற அளவுக்கு இந்த படம் ஓத்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பாலகிருஷ்ணா படங்கள் ஆல்ரெடி பார்த்துருக்கீங்க, அவருடைய படங்கள் எப்படிலாம் இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஐடியா இருந்துச்சு அப்படின்னா இந்த படத்தை போய் நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். நான் சொன்ன மாதிரி ஜெய் பாலையா நீங்களும் கையை தூக்கி ஆடியன்ஸோட ஆடியன்ஸாக கத்திட்டு ஜாலியாக வீடு வந்து சேரலாம். இல்லை எனக்கு பாலகிருஷ்ணா படங்கள்னாலே அலர்ஜி, அந்த மாதிரி ஆக்ஷன் காட்சிகள்லாம் நான் பெருசாக பார்க்க மாட்டேன் அப்படின்னாலுமே கூட படத்தில் கதையாகவும் ஒரு சில விஷயங்கள் இருக்குது. தெலுங்கு படங்களுக்கே உரிய அந்த மாஸ் மசாலா காட்சிகள், அதுவும் பாலையா ஜோனில் சில காட்சிகள், பல வசனங்கள் இந்த படத்தில் இருக்குது அப்படின்றதுனால அதெல்லாம் உங்களால் பொறுத்துக்க முடியுமா அப்படின்றத மட்டும் மனசில் வச்சு யோசிச்சுக்கோங்க. மற்றபடி இந்த பொங்கலுக்கு போய் ஜாலியாக பார்க்க வேண்டிய ஒரு படம் தான் இந்த டாக்கு மகாராஜா. இப்போ இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த படத்தை நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா படத்தை பற்றின உங்களுடைய கருத்துக்களை ரிவ்யூவை நம்மளுடைய சேனலில் இந்த வீடியோ கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலில் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காம உடனே இப்போவே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் பெல் பண்ணி மறக்காம டிங் நினைத்திருங்க. மறக்காம டிங்.